இதெல்லாம் வைஃப் வச்சுருக்கா வீட்டுக்கு. நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ அடுத்து பாருங்கள், எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் இதுவும் அந்த விலை தான் பாருங்கள். இதெல்லாம் வேண்டி வச்சுருக்கு. லிட்டில் பண்ணது. இந்த மரத்தை பாருங்கள், இப்படியே ரெட் கலராக இருக்கும். ஓகே, ஓரளவுக்கு செய்து முடிச்ச பாருங்க. இவ்வளோ மண்ணும் போட ஆல்ரெடி போட்டாச்சு மண்ணெல்லாம். ஓகே காய்ஸ், பாருங்கள், ஸ்டார்ட் தான். இதுதான் அடுத்தடுத்து இப்போ இதெல்லாம் செய்ய போகிறோம் பாருங்கள். இதுதான் அந்த ஆணி பாருங்கள். இது அதுக்குள்ளே போட்டுட்டு மிஷின் தான் சார்ஜ் பண்ணி அதில் தண்டி விட்டால் சரி, அதில் அடிக்கலாம். அப்படியே அப்படி வைக்க வைக்க அடிக்கும் ஆணி. இதெல்லாம் ஆணிகள் எல்லாம். இதான் பாருங்கள், இதெல்லாம் அந்த ஆணி அடிக்கிற மிஷின். நாம் ஆணி அடிக்கிறதுக்கு மிஷின் இப்போ இந்த வால் இருக்குது, எல்லாம் இருக்குது. பழையெல்லாம் என்னட்ட கிடந்தது. அப்போ நான் என் பின்பக்கம் அப்படியே பின்னால் அப்படியே வெஜிடபிள் தோட்டமாக செய்ய போகிறோம் இந்த இடத்துல. அதான் இப்போ பாருங்கள், எல்லாம் இப்போ அடிக்கிறேன், பழையெல்லாம் அடிக்கிறேன். ஃபுல்லாக அடித்து மண்ணெல்லாம் போட்டு அந்த சீட் விரித்து இப்போ செய்து கொண்டிருக்கேன். அதான் செய்து கொண்டிருக்கேன். எல்லாம் இப்போ சுற்றி காட்டிட்டேன் ஃபுல்லாக உங்களுக்கு. இப்போ அடுத்து என்னென்னா, நான் பின்னால் எல்லாம் இந்த முறை பின்னால் பின்பக்கம் அப்படியே நான் இதுவும் ஒரு ஆப்பிள் மரம் தான், ரெண்டும் ஆப்பிள் தான். பாருங்கள், வாழையை பாருங்கள், சின்ன வருது பாருங்கள். எப்படி இருக்குது ஸ்ட்ராபெரி பாருங்கள். பூவெல்லாம் பூத்துருக்கு ஸ்ட்ராபெரி. பெருசாக கணக்கை வந்தால் உங்களுக்கு தரேன். இதுக்கெல்லாம் இடமெல்லாம் இருக்குது. இனி கொஞ்சம் கொஞ்சமாக தான் எல்லாம் வேண்டி வைக்கணும். இது ஒரு ஆப்பிள் மரம் உண்டு. இந்த மரத்தை பாருங்கள், இப்படியே ரெட் கலராக இருக்கும் மரம். பாருங்கள், இலையை பாருங்கள், என்ன கலர் எப்படி இருக்குன்னு பாருங்கள் இலை. இதெல்லாம் சரியான விலை கூடின மரங்கள் இதெல்லாம். ரைட், அடுத்தது என்னென்னா பாருங்கள், ஸ்ட்ராபெரி வச்சுருக்கோம். ஸ்ட்ராபெரி எல்லாம் ரெடியாக எல்லாம் மண்ணெல்லாம் போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கோம் ஸ்ட்ராபெரி. இது ஒரு பூ உண்டு, நல்லா பூ பூக்கும், நல்ல பூவாக வரும் இது. இது ஆப்பிள். அப்படியெல்லாம் பூ பூத்து எல்லாம் மெது மெதுவாக ஸ்டார்ட் பண்ணதுக்கெல்லாம் மருந்து அடிச்சு நாங்கள் அடிச்சு நான் ஸ்ப்ரே அடிச்சு நான் அதில் மருந்து உண்டு. இந்த பிஎம்கியில் வேணாங்க, கார்டன் சென்டரில் வேணாங்க, வேண்டி இதெல்லாம் அடிச்சிருக்கு பாருங்கள். காய் வச்சிருக்கு, ஸ்டார்ட் பண்ணுது. ஆனால் போன முறை ஒன்றும் காய்க்கல, எல்லாம் பழுதாக போச்சுது. அந்த பூச்சி அரித்து எல்லாம் இதாக போயிட்டுது. இது பிஎஸ். இது ஒரு மரம் தான், மறந்துட்டேன் பேரை. எத்தனை மொட்டண்டு பாருங்க. இது பெரிய ரோஸ். இது ரோஸை பாருங்க எப்படி இருக்குன்னு. ரோஸ் எல்லாம் மொட்டு வச்சிருக்குது, எல்லாம் பூத்து குலுங்க போகுது பாருங்க. இன்னொரு 2-3 வீக்ஸால் உங்களுக்கு ப்ராப்பராக எல்லாத்தையும் செய்த பிறகு உங்களுக்கு காட்டுறேன் வடிவா. இதுவும் ஒரு ரோஸ் தான் பாருங்க.
நெத்து போட்டிருக்கோம். இந்த மெது மெதுவாக முளைக்குது. லிட்டில் பண்ணது இதெல்லாம் வச்சிட்டோம் போன கிழமை. இது செம்பரத்தை எல்லாம் தழுக்குது. இனி பூ வைக்கும். ஒரு 2 வீக்ஸ் 3 வீக்ஸால் நல்ல பூக்களை வரும். இது மல்லிகை. மல்லிகை பந்தலெல்லாம் போட்டு வச்சிருக்கு. அப்படியே சூப்பராக இருக்கும். ரோஸை பாருங்க, அப்படியெல்லாம் சூப்பராக இருக்குது. பெரிய ரோஸ் ஸ்டார்ட் பண்ணுது. இது அப்படியே பாருங்கள், எல்லாம் ரோஸ் தான் பாருங்கள். இதெல்லாம் நல்லா ஸ்லோவாக பூக்க ஸ்டார்ட் பண்ணுது பாருங்க. நான் லிடில் வேணாங்க 15 pound something. 2 weeks 3 வீக்ஸால் எல்லாம் அப்படியே பூக்களாக இருக்கும். அப்படி இதெல்லாம் ரோஸ், இதெல்லாம் பூக்கிற மரங்கள் தான் இதெல்லாம் பாருங்கள். ரோஸை பாருங்கள், இனி ஃபுல்லாக எல்லாம் மொட்டு வச்சிருக்கு. ரோஸ் பூக்கும் இனி. இது ஒரு பூ உண்டு. அடுத்தது இருக்குது பாருங்கள், எப்படின்னு எல்லாம் வருது. வாழை மரத்தை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. ஆனால் சமருக்கு வரும், ஆனால் வாழை குலை போடாது. இப்படி தான் வரும், வந்து வாழை எல்லாம் இதண்டும், ஆனால் வாழை குலை போடாது. சமருக்கு பாருங்கள் ஃபுல்லாக பூக்களால் சோடிச்சு எல்லா வெஜிடபிள் மரங்கள் எல்லாம் வைக்க போகிறோம் பாருங்கள். இது விண்டருக்கு பாருங்கள் எப்படி இருக்குண்டு. விண்டருக்கு இப்படி தான் இருக்கும். இது என்னென்னா கொம்போஸ்லாம் செய்து வச்சுருக்கோம். பிஞ்சில் ஆப்பிள் பனானா எல்லாத்தையும் சேர்த்து மண்ணும் போட்டு அப்படி கொம்போஸ்ட் சரி பண்ணி வச்சுருக்கு. இது முழுக்க கொம்போஸ்ட் தான் பாருங்கள். எல்லாத்தையும் அதுக்குள்ளே போட போகிறோம். இது ஒரு இதுவும் அந்த விலை தான் பாருங்கள். இதெல்லாம் வேண்டி வச்சுருக்கு. இது என்னென்னா இப்போ நான் மண் வேண்டி வந்திருக்கேன் கார்டன் சென்டரில். இதெல்லாம் பாருங்கள், 3 4 12 பவுண்ட். இது 6 பவுண்ட் முடியுது உண்டு. மற்றது இது 3 4 12 பவுண்ட். பாசி பூவை பாருங்கள் எப்படி வச்சுருக்காங்க வீட்டுக்கு. இதெல்லாம் ஒய்ஃப் வச்சுருக்கா வீட்டுக்கு. இதை பாருங்கள், கத்தாழை பாருங்கள், கத்தாழை. மற்றது நம்ம வர வர மரங்கள் இருக்குது. இது கற்பூரவள்ளி பாருங்கள் இப்படி இருக்குண்டு, நல்லா வளர்ந்துருக்கு. வீட்டுக்கு வச்சுருக்கேன் இது. இதெல்லாம் வெளியில் வச்சோம்டா எல்லாம் போயிடும். சம்மருக்கு தான் வெளியில் வைக்க மாட்டேன் நாங்கள், எல்லாம் உள்ளுக்கு தான் வச்சுருக்கேன் வீட்டுக்குள்ளே. பாருங்கள் உள்ளுக்கு வச்சுருக்கா ஒய்ஃப். ரொம்ப இலை மரம் எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஆனால் கருவேப்பிலை அவ்வளோ நல்லம் இல்லை, முதல்ல இருந்து தான் அப்படி போயிட்டுது. மற்றது இருக்குது பாருங்கள், சோளன் இருக்குது, பீன்ஸ் இருக்குது. எல்லாம் ஒய்ஃப் எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் உள்ளுக்கு வச்சிருக்கிறா. இனி அடுத்தது என்னென்னா பாருங்கள், தக்காளி மரக்கண்டு, மற்றது மிளகா பாருங்கள், சில்லி. இது என்னென்னா செத்தல் மிளகா போட்டிருக்கேன், போட்டு முளைச்சிருக்கு பாருங்கள். இதெல்லாம் சேர்ந்து நானும் ஒய்ஃபும் தான் சேர்ந்து செய்து வச்சுருக்கு. இதெல்லாம் உள்ளுக்கு ரெடி பண்ணி வச்சுருக்கா ஒய்ஃப். பாருங்கள், எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் வேண்டி வச்சுருக்க. கத்திரிக்காய் பாருங்கள், கத்திரிக்காய் இது எங்களோட ஊர் கத்திரிக்காய், மற்ற முட்டை கத்திரிக்காய்ன்னு சொல்கிறது, மற்றது ஊர் கத்திரிக்காய் தான்.
பாருங்கள், இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணால் பாருங்கள், உங்களுக்கு பயனாக இருக்கும். மற்றது என்னென்னா, எந்த வியூவர்ஸ் எல்லாருக்கும் thank you very much. என்ற சேனலை பார்த்ததுக்கு, லைக் பண்ணுறதுக்கு, சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு, ஷேர் பண்ணதுக்கு எல்லாருக்கும் thank you very much. இப்போ பாருங்கள், நான் இது போடுறவங்களுக்கு பயனாக இருக்கும். தோட்டம், வீட்டில் தோட்டம் செய்கிறது அப்படின்ட்டு அதை வடிவாக ப்ராப்பராக நான் செய்ய போகிறேன். ஏன்னா சம்மருக்கு இப்போ சம்மர் இன்னும் ஸ்டார்ட் பண்ணல. ஆனால் ஏப்ரல் தான், ஆனால் சம்மர் இன்னும் ஸ்டார்ட் பண்ணேன். நெக்ஸ்ட் வீக்லேருந்து ஓரளவுக்கு ஓகே. அதால் எல்லாம் ரெடி பண்ணி எல்லாம் வேண்டி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ அடுத்து என்னென்னா, இப்போ எல்லாம் பின்னால் எல்லாம் வெட்டி எல்லாம் மரமெல்லாம் சரி பண்ணி ரெடி பண்ணி எல்லாம் செய்ய போகிறோம். பாருங்க, எங்களோட கார்டனை பாருங்கள் எப்படி இருக்குண்டு. சம்மருக்கு இப்படி தான் இருக்கும். சம்மருக்கு இப்படி இருக்காது, விண்டருக்கு இப்படி தான் இருக்கும். அதை நான் இப்போ எல்லாம் ஃபுல்லாக வெட்டி கொத்தி மரங்கள் எல்லாம் செய்து இதே மாதிரி அப்படியே சதுரமாக அப்படியே மேலே அடிக்கப்படுவாங்க. அங்கால இன்னும் கொஞ்சம் கிடக்குது அடிக்கிறதுக்கு. அப்படியே ஃபுல்லாக அடிச்சுட்டு இதுக்குள்ள நடுவில் கார்ட்போர்ட் போட்டு அந்த இதை விரித்து போட்டு மண் போட போகிறோம். மண் போட்டு தான் அந்த மரங்களெல்லாம் வைக்க போகிறோம் இந்த முறை. பாருங்கள், கொஞ்ச நாளால் எப்படி இருக்கும்ட்டு. இதை இப்போ பாரு, எங்களோட கார்டனை பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு. விண்டருக்கு இப்படி தான் இருக்கும். இப்போ எல்லாம் குளிருது. ஆனால் இன்னொரு 2 வீக்ஸால் ஓரளவுக்கு எல்லாம் சரி வரும். புல்லெல்லாம் வெட்டிட்டோம் நாங்கள். இது நாங்கள் செய்கிறது நானும் ஒய்ஃபும் சேர்ந்து தான் கார்டனுக்குள்ளே இறங்குனாங்க. ஒய்ஃப் சமைச்சு போட்டு ஈவினிங் போல் வருவா. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து சேர்ந்து கார்டன் வேலையை செய்வோம். நல்லாயிருக்கும், சம்மருக்கு நல்லா இருக்கும். எல்லாம் பூக்களாக இருக்கும் பாருங்கள். நான் போடுற அடுத்த வீடியோ பூக்களோட போடுறோம் பாருங்கள். பூக்கள் மரங்கள் எல்லாம் இருக்கும், எப்படி இருக்கும்ட்டு பாருங்கள். மழை வந்துட்டுது, முடிக்கலாது. ஓரளவுக்கு இவ்வளவுக்கு முடிச்சாச்சு. இது பார்ப்போம், இனி அடுத்த தர மழை நிற்கட்டும். ஆனால் இருட்டிட்டுது இப்போ. பார்ப்போம், நெக்ஸ்ட் டைம் பார்ப்போம். ஓகே, ஓரளவுக்கு செய்து முடிச்சாச்சு. நாளைக்கும் செய்ய வேண்டி கிடக்கு இன்னும். இப்போ கீழே சீட்டெல்லாம் விரிச்சிட்டேன். விரித்து போட்டு இதை பாருங்க, நரிக்கு நரி தொல்லை தாங்கல இங்கே. அதான் நரிக்கு ஒரு நெட் மாதிரி அடித்து இந்த மேலே ஆணி அடித்து வச்சுருக்கேன் பாருங்க. பாருங்க, மேலே ஆணி அடித்து வச்சுருக்கேன். அப்படி ஏன்னா நரி பெரிய பிரச்சனை பண்ணுது. இரவில் வந்து பெரிய பிரச்சனை பண்ணுது. மரங்களெல்லாம் முறித்து எல்லாம் பெரிய பிரச்சனை பண்ணுது. இப்போ கீழே சீட் விரித்து பாருங்கள், மட்டை விரிச்சிருக்கு. அதுக்கு மேலே மண் போடணும். கார்டன் மண்ணை பாருங்கள், எத்தனை கொண்டு வந்து போட்டிருக்கணும். இன்னும் போடணும், நிறைய போடணும்.
தக்காளி எப்படி இருக்குது பாருங்க, கிட்ட இழுத்து பாருங்க எப்படி இருக்குன்னு. இது வீட்டில் செய்கிறது, வீட்டில் வச்சு மரம் வச்சு உண்டாக்கினது. மற்ற இதெல்லாம் கடையில் பண்ணி வந்தோம். இது கத்திரிக்காய், இந்த கத்திரிக்காய் பாருங்க, இந்த கத்திரிக்காய். மற்றது இது ஸ்லோன் கத்திரிக்காய் பாருங்க, ஊர் கத்திரிக்காய் பெருசு. இது 2 ரூபா 50 சென்ட், 2.50 ரூபா. இது தக்காளி, இது 2 பவுண்ட். மற்ற வேறு வேறு விதமான இது. இது இன்னொன்று இருக்கு. இது பாவக்காய். அப்படியா? ரைட். இப்போ எல்லாத்தையும் கொண்டு போய் பின்னால் நடப்புறேன். சரியா? இதெல்லாம் கொம்பஸ் செய்து வச்சிருக்கு பாருங்க. ஐயோ தண்ணியாக இருக்கு, எல்லாம் செய்து வச்சிருக்கு. இதெல்லாம் கொண்டு அங்கே பின்னால் போட போகிறோம். மண்ணெல்லாம் வேண்டிட்டேன். ரைட். இதெல்லாம் பாருங்க எப்படி இருக்கு, எல்லாம் செய்து வச்சிருக்கு. இது ஸ்ட்ராபெரி, ஸ்ட்ராபெரி பாருல, மண்ணெல்லாம் மாற்றி சாடிக்கு வச்சு ஸ்ட்ராபெரி, எல்லாம் ஸ்ட்ராபெரி தான். 1 2 3 4 5 ஸ்ட்ராபெரி இருக்குது. இதுதான் இப்போ நான் செய்து கொண்டிருக்கேன். இதெல்லாம் சைட்டில் பழையெல்லாம் அடித்து உள்ளுக்கு பிளாஸ்டிக் இதெல்லாம் போட்டு மண் போட போகிறோம். கீழே போட்டுட்டு அப்புறம் மண் போட போகிறோம். இந்த இருக்கு மண் எல்லாம் மண் வந்து இவ்வளோ மண்ணும் இதுக்குள்ள போட போகிறோம். கம்பஸ் இருக்குது, இவ்வளோ இதுக்குள்ள போட்டு எல்லாம் இதுக்கெல்லாம் வைக்க போகிறோம். பாருங்க எப்படி இருக்குன்னு பாருங்க. ஃபுல்லாக வச்சுட்டு ஃபுல்லாக போட்ட அப்புறம் உங்களுக்கு ஃபுல்லாக காட்டுறோம் பாருங்க. அப்போ இதெல்லாம் எடுத்து இப்படி தான் எல்லாம் மண்ணெல்லாம் மட்டப்படுத்தணும். ரைட், ஓகே, ரைட். பாருங்க, இவ்வளோ மண்ணும் போட போகிறோம். ஆல்ரெடி போட்டாச்சு மண்ணெல்லாம். இவ்வளோ மண்ணும் போட போகிறோம் பாருங்க. இவ்வளோ மண்ணும் இவ்வளோ மண்ணையும் போட்டு பாருங்க அப்படி இருக்கு. எஸ், இப்போ மரங்கள்லாம் வச்சுட்டேன் பாருங்க. எல்லா மரமும் வச்சுருக்கேன். இதெல்லாம் ஓரளவுக்கு செய்தாச்சு. எப்படி இருக்கு? ஓகே காய்ஸ், இத்தோட இந்த வீடியோவை முடிக்கிறேன். மரங்கள்லாம் வளரட்டும், வளர்ந்த அப்புறம் அடுத்த வீடியோ போடுறேன். பாருங்க அப்படி அடிச்சிருக்கண்டு. நீங்களும் வீட்டில் பின்பக்கம் கார்டனில் இப்படி இருக்கா சூப்பராக அடிங்க. ஒரு செட் மாதிரி ஒன்று அடிச்சிங்கண்டா. சைடில் பாருங்கள், பெயிண்ட் எல்லாம் பண்ணியிருக்கேன். பெயிண்ட் எல்லாம் அடித்து ப்ராப்பராக இருக்குது பாருங்கள். இதுக்கு பாருங்கள், இதுக்கு எத்தனை மரங்கள் வைக்கலாம் சொல்லுங்க. இப்போ மற்ற பக்கத்துக்கும் வைக்கலாம், ஆனால் மண் போடையில் காணாது. அப்போ அடுத்த மண்ணை போட்டுட்டு அடுத்த மரங்களை வைப்போமா. பாருங்கள், இப்போ என்னென்ன மரங்கள் இதில் இருக்குது பாருங்கள். பாருங்கள் என்னென்ன மரங்கள். இப்படியே ஒரு பொழுத்தினால் பேக் பண்ணி மழை வந்தாலும் இதண்டாமல் இருக்கும். முதலாவது ஊர்க்கத்தரியும் இருக்குது, சின்ன கத்தரி இருக்குது, வெள்ளை கத்தரி இருக்குது. அது அடுத்த சின்ன கத்தரி, தக்காளி பழம். மற்றது பாருங்கள், அங்கால இருக்கிறது பாவக்காய், தக்காளி. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you very much. Bye.